வணக்கம். RudraTreerudraksha and Gemstone பெங்களூர்லேருந்து என்னோட வணக்கங்கள் எல்லாருக்கும். இன்னைக்கு இந்த ருத்ராட்சாக்கு எக்ஸ்ரே ரிப்போர்ட்லாம் கொடுப்பாங்க நிறைய பேர், சர்டிஃபிகேட் எக்ஸ்ரே ரிப்போர்ட், அதை பற்றி பார்க்கலாம். நம்ம ருத்ராட்சம் வாங்கும்போது எக்ஸ்ரே பார்த்து அதுக்குள்ளே சீடெல்லாம் கரெக்டாக இருக்கா, விதை கரெக்டாக இருக்கான்லாம் பார்ப்பாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். Shiva ஐ வந்து சோதிக்கணும். நம்ம அவ்வளோ நம்மள சோதிக்கலாம், நம்ம யார் சோதனை பண்ணுறதுக்கு Shiva ஐ? அது இல்லாமல் இந்த எக்ஸ்ரேங்கெல்லாம் ஹியூமன் பீயிங்ஸுக்காக பண்ணுற எக்ஸ்ரேஸ், இதெல்லாம் நம்ம ஃப்ரீக்குவன்சிஸே வேறு. அந்த எக்ஸ்ரேஸில் ருத்ராட்சம் உள்ள வந்து சீடுகள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்படியே ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் எக்ஸ்ரே யூஸ் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் வெயிட்டே எல்லாம் போயிடும், பவர் எனர்ஜி எல்லாமே போயிடும். சும்மா நான் இன்றைக்கி நான் Shiva ஐ சோதிக்கிறேன், கரெக்டான ருத்ராட்சம் வாங்குறன்ற பேரில் எங்கெங்கேயோ போய் வாங்குறது அது தப்பு. ருத்ராட்ரிக்கு வாங்க, 102 இயர்ஸாக நாங்கள் இருக்கோம், 1923லேருந்து. டூப்ளிகேட் கிடைக்காது என்கிட்ட, கோடி கொடுத்தாலும் டூப்ளிகேட் கொடுக்க மாட்டோம் நாங்கள். அதனால் அப்படி வாங்கின மூலியே எக்ஸ்ரே ரிப்போர்ட் எடுக்கிறேன். எவனோ ஒருத்தன் சின்ன ஒரு கழிப்பறையில் வந்து ஒரு பாத்ரூமில் ஒரு எக்ஸ்ரே மிஷினையும், ஒரு எக்ஸ்ரே மிஷின் கூட கிடையாது, அது லேபில் வாங்குறது தான். யாருக்கிட்டையும் எந்த rudraksha கம்பெனி கிட்ட சொந்தமாக எக்ஸ்ரே மிஷின்லாம் கிடையாது. சில பேர் வச்சுருக்காங்க. ஆனால் ஹியூமன் பீயிங்க்கு யூஸ் பண்ணுற எக்ஸ்ரேஸ் தான் எல்லாமே, டென்டலுக்கு யூஸ் பண்ணுற எக்ஸ்ரேஸ் தான் எல்லாமே, டென்டல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற எக்ஸ்ரேஸ். ஒரு பாத்ரூமில் ஒரு பிரிண்டிங் மிஷினையும் ஒரு வச்சுக்கிட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பான், அதை வாங்கிடுவாங்க. விற்கிறவங்க கூட பரவாயில்ல, இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குற பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்பக்கூடாது. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து யாருக்குமே எக்ஸ்ரே எடுத்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அத்தாரிட்டி கொடுக்கல, பர்மிஷன் கொடுக்கல. இதை புரிஞ்சுக்கணும் நம்ம. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து யாருக்கும் அத்தாரிட்டி கொடுக்கல. ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுற ருத்ராட்சனா இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்பி வாங்கணும். ஒரு அக்ரிகல்ச்சரோட ப்ராடக்ட் மாதிரி தான் கனெக்ட் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு ருத்ராட்சத்தை. அப்போ வந்து கரெக்டான ருத்ராட்சம் கரெக்ட் டைமில் போடணுமே ஒழிய சும்மா போய் டெஸ்ட் பண்ணுறதெல்லாம் நாங்களும் இப்போ டெஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். கரெக்டாக இருக்கா, லைன் ஏதோ எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்களா, கரெக்டாக இருக்கான்னு. அது எந்த தொந்தரவு எங்கிட்ட இருக்குது. அது சொந்தமாக எங்கள் தோட்டத்துலேருந்து வரதுனாலையும் கொஞ்சம் டேரெக்டாக நாங்கள் விவசாயம் கிட்ட வாங்குறதுனாலையும் நேபாளிலையும் இந்தோனேஷியாலையும் அந்த தொந்தரவு இருக்காது நம்மக்கிட்ட. இந்த டூப்ளிகேட் எங்கே வரும்னா நடுவில் வந்து இந்த மிடில் மேன் தான் கண்டாமினேட் பண்ணி அதை வந்து ஒரு 12 முக ருத்ராட்சத்துக்கு வந்து 2 லைன் எக்ஸ்ட்ரா போட்டு 14 சொல்லி 1 லட்சத்துக்கு விற்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அது தப்பு. அந்த முகங்கள் கிரியேட் பண்ணுறது Shiva சொத்து குலநாசன்ற மாதிரி. அதை வந்து கரெக்டான பிளேஸ் நாங்கள் வந்து நாங்களும் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்து கொடுக்குறோம். சில கொண்டு வராங்க. 14 முகம் வந்து நான் வாங்கினேன் 10 லட்சம், 10,000 ரூபாய்க்கு 15,000 ரூபாய்க்கு கண்டு 10,000 ரூபாய்க்கு 15,000 ரூபாய்க்கு 14 முகம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் லட்சக்கணக்கில் போகிற ருத்ராட்சம் எப்படி உங்களுக்கு அந்த அளவுக்கு கொடுப்பான்? ஒருத்தர் ஏன் வந்து 1.5 லட்சம் 1 லட்சம் விற்பான், இன்னொருத்தர் ஏன் வந்து 10,000 20,000 விற்பான்? அங்கேயே புரிஞ்சுக்கணும். காஸ்ட் ஆஃப் ருத்ராட்சத்தில் புரிஞ்சுக்கணும். original ருத்ராட்சங்கள் விலை உயர்வு தான். நான் ரீசெண்டாக சென்னையில் வந்து ஒரு பெரிய இந்த நார்த் உஸ்மான் ரோடு கடைங்களில் ஒரு பெரிய பெரிய கடைங்களுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ரொம்ப நல்ல கடைங்க, பெரிய பேர் போன கடைகளில் கூட அவங்க ருத்ராட்ச எக்ஸ்பர்ட் கிடையாது. அவங்கெல்லாம் ஜுவல்லரிஸில் அவங்களும் தப்பாக தப்பாக விற்கிறாங்க. நான் போய் அந்த எம்டி கிட்ட சொல்லும்போது ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒரு பெரிய ஸ்தாபனம் இந்தியா ஃபுல்லாக ஒரு 300-400 நகை கடைக்கு ஒரு ஓனர் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். எனக்கு இப்படி வந்து கொடுத்துட்டாங்க, என்கிட்ட விற்றுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஏமாந்து வாங்கிடாதீங்க. அவர் விற்கிறாரு பாவம், அவருக்கே தெரியல டூப்ளிகேட் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே அவ்வளோ பெரிய ஷோரூமில் 3வது மாடி 4வது மாடியில் டூப்ளிகேட் வச்சு வித்துருக்காங்க.
சொன்ன உடனே எடுத்துரும், அடுத்த second remove from the trace. அதனால் ரைட் ருத்ராட்சம் வாங்குறது ருத்ராட்ச எக்ஸ்பர்ட் எங்கள் மாதிரி ருத்ராட்ரியில் வாங்க. வாங்க, உலகம் ஃபுல்லாக இருக்க தமிழர்கள் அனுப்புகிறோம். சிங்கப்பூர், மலேசியா, எல்லா இடத்துலையும் எங்கள் ருத்ராட்சம் போகுது. எங்களுக்கு டெய்லியும் hundreds of rudraksha we dispatch throughout the world. எங்கே இருந்தாலும் உலகத்தில் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், original ருத்ராட்சம் வாங்க. இந்த எக்ஸ்ரே பண்ணும்போது ருத்ராட்சம் செத்து போயிடும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை பண்ணி தான் வாங்க, அதை யோசனை பண்ணி வாங்கணும் நீங்கள். ஓகேங்களா? கரெக்டான பிளேஸில் வாங்க, ரைட் பிளேஸ் ரைட் பிளேஸ் வாங்க. சென்னையில் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் பெங்களூரில் வாங்க, very close today. Bangalore is part of Tamil Nadu மாதிரி தான். நாங்கள் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கோம். ரெண்டு ஸ்டேட் தான் டிஃப்ரெண்ட் ஒழிய it is matter of few kilometres only. Okay, right approach பண்ணுங்கள். எல்லோரும் தமிழ் பேசுகிறவங்க தான் இருப்பாங்க, நிறைய பேர் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. Please approach RudraTreerudraksha for right quality of rudraksha. Don't get cheated with XRAY reports. Om Namah Shivaya.